இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் திருவசனம். இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் லசால் நகர் புனித ஜான் பாப்டிஸ்டிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி மன்றாடிக் கொள்வோம். தொடர்ந்து நாம் இந்த இறை இரக்கத்தின் காலமான தபசு காலத்தில் இயேசுவின் அன்பு எப்படியாய் சிலுவையின் மூலம் வெளிப்பட்டது என்பதை அதிக அதிகமாய் தியானிக்கின்றோம். இயேசு சிலுவையில் ஏழு வாக்கியங்களை பேசினார். அவை மன்னிப்பு, ரட்சிப்பு, உறவு முறை, கைவிடுதல், துன்பம், வெற்றி, மீண்டும் இணைதல் என்னும் இறையியல் விளக்கங்களை குறிப்பவை. அதில் நாம் இன்று கேட்பது இரண்டாவது வார்த்தை, அதாவது ரட்சிப்பை குறித்த வார்த்தைகள். நீர் என்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன். இயேசு பிறந்தது எங்கே? மாட்டுத் தொழுவில். ஆக பிறப்பு அது விலங்குகள் நடுவில். இயேசுவின் இறப்போ சிலுவையில், இரண்டு கள்வர்கள் மத்தியில் சிலுவையில் தொங்கினார். ஒரு திருடன் இயேசுவை உயர்த்தி பேசினான், மற்றொரு திருடன் அவரை இகழ்த்தி பேசினான். ஒருவன் சிந்தித்தான், இன்னொருவன் நிந்தித்தான். இதே சூழ்நிலைதான் நாம் வாழும் இன்றைய உலகத்திலும் நம்மை சுற்றி நிலவுகிறது. அந்த கால ரோம ஆட்சியில் கள்வர்களுக்கு மரண தண்டனை, அது உறுதி. குற்றமறியா இயேசு கிறிஸ்துவையும் கள்வர்களோடே சிலுவையில் கொன்றுவிட்டனர். என்ன ஒரு அநியாய தீர்ப்பு பார்த்தீர்களா? என்ன தவறு செய்தார் இயேசு? அவர் குற்றம் செய்யாதவர், நன்மையைத் தவிர வேறு ஒன்றுமே அறியாதவர். இருந்தும் அவருக்கு இழைக்கப்பட்டதோ கொடூர சிலுவை மரணம். வேதனை அனுபவித்து கொண்டிருப்பினும் ஒரு நல்ல கள்வன் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்தான். தான் செய்த தவறின் விளைவுதான் இது என்று உணர்ந்தான். ஆனால் மற்றொரு கள்வனோ இயேசுவை ஏளனப்படுத்தினான். நீ பிதாவின் மகன் என்றால் உன்னையும் எங்கள் இருவரையும் காப்பாற்றலாமே என்றான். மற்றவன், கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா?
நீயும் தீர்ப்புக்கு உள்ளாகி இருக்கின்றாயே, நாம் தண்டிக்கப்படுவது முறையே, ஆனால் இவரோ ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று கூறினான். பின்பு அவன் இயேசுவிடம், நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அந்த கள்வனிடம் கூறிய பதில்தான் இன்றைய வசனம். நீர் இன்றே என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உனக்குச் சொல்லுகிறேன் என்றார். தன்னை நம்பின ஒரு கள்வனை கூட கைவிடாத இயேசு உங்களையும் என்னையும் கைவிடுவாரா? யாரையுமே அவர்கள் செய்த பாவங்களை வைத்து இயேசு பிரித்து பார்ப்பதே இல்லை. ஏழைகள் பாவிகளின் சிநேகிதர் இயேசு. பாவத்தைத்தான் வெறுத்தார் இயேசு, பாவிகளை அல்ல. சமாரியரை யூதர்கள் ஒதுக்கினார்கள். ஆனால் இயேசு நினைத்தார், தண்ணீர் வாங்கி குடித்தார் ஓர் பரிசேயரின் வீட்டில். தன் கால்களை கண்ணீரால் கழுவிய பெண்ணை, விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை, இவர்களையெல்லாம் அன்பாய் கருணையாய் ஏற்றுக்கொண்டார். ஒருவரையும் தள்ளாதவர், மறக்காதவர், வெறுக்காதவர் இயேசு கிறிஸ்து. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது சிலுவையின் பாடுகளின் துன்பத்தின் மத்தியிலும் நல்ல கள்வனை ஏற்றுக்கொண்ட இயேசுவே, அவனுக்கு விண்ணக வீட்டை பரிசாக தந்தீரே, எங்களையும் நினைவு கூரும். பாவி என்று ஒரு நாளும் தள்ளிவிடாதேயும், உமது ராஜ்யத்தில் எங்களையும் ஒரு நாள் நினைவு கூரும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.